வணக்கம் வணக்கம், நான் சுதர்ஷன். எனது சேனலில் நான் இன்றைய விசேஷமான ஆடி மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமை நான்காம் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் நான்காம் வெள்ளிக்கிழமை விசேஷத்தையும் அதன் அந்த நாள் உதிக்க உதிப்பதற்கான உள்நோக்கத்தையும் இப்பொழுது இந்த வீடியோவில் கூறவிருக்கிறேன். அதற்கு முன்பாக ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை according to English English Marks and lunar calendar come English மாதத்தின்படி ஆகஸ்ட் எயிட்டீன் ஜூலை எயிட்டீன் ஆக தொடங் தொடங்கின அங்கே ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. அதன் பிறகு அடுத்த இரண்டாம் வெள்ளிக்கிழமைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் அதற்கான வீடியோவை நேற்றைக்கு நேற்றைய தினம் அப்லோட் அப்லோட் செஞ்சிருக்கேன். ஆக இரண்டாம் வெள்ளிக்கிழமையின் மகத்துவத்தையும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆனவர் சிம்ம வாகனத்திலும் கோர கோலா கோலாக்கினியார் கோலாக்கினியார் வாகனத்திலும் பவனி. அதன் பிறகு விருட்சப சேவை சேஷ சேஷாகியா சிக்க மரண யோகமானது அப்பொழுது இப்பொழுது சேஷாதியாஜ் சேஷாதியாஜ் சிக்க யோகம் ஆக இங்கு உள்ளது. இன்றைக்கான நான் சந்திராஷ்டமத்தை கூறவிருக்கிறேன். இன்றைக்கு சந்திராஷ்டமம் ஆனது திருவாதிரை புனர்பூசம். இன்றைக்கு மேஷம் சுகம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை. பன்னிரண்டு ராசி பலன்களை கூறவிருக்கிறேன் ஒரே வார்த்தையினால். மேஷம் சுகம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் பிரீதி பிரீதி, கன்னி ராசி பக்தி பக்திமான்களாக ஆகும் ராசி, துலாம் ராசி தெளிவு, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி அடையக்கூடிய ராசி, மகர ராசி நலமாக இருக்கக்கூடிய ராசி, நலமாக உள்ள ராசி, மேஷ ராசி சுகமாக இருக்கும் ராசி. இன்றைய நாள் முழுவதும் மேஷ ராசிக்கு சுகமும் மகர ராசிக்கு நலமும் கன்னி ராசிக்கு பக்தியும், மிதுன ராசிக்கு நன்மையும், மிதுன ராசிக்கு நல்லதே நடக்கும். விருச்சிகத்திற்கு பாராட்டு நடக்கும். கும்பம் கும்பம் நலம், சந்தானம் விருத்தி அடையும். மீனராசி மீனராசி ஏகப்பட்ட பரிசுகள், பரிவு பரிவு ஏகப்பட்ட சற்குணத்திலும் சாந்த குணமாகவும் பரிவு காக்கும். மற்றவைகளிடம் மற்ற துரோகிகளுக்கு துரோகிகளாக இருந்தாலும் சரி, பகைஞர்களாக இருந்தாலும் சரி, அவைகளிடம் அன்பு காக்கும் தருணம்தான் இன்று. இன்றைக்கான பழமொழி: ஆடி நாலாம் மாதம் வெள்ளிக்கிழமை. ஆடி மூன்றாம் மாதம் வெள்ளிக்கிழமை கடந்த ஒன்றாம் தேதி இங்கிலீஷ் மாதத்தின்படி ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கினது. முதல் மாதம் வெள்ளிக்கிழமையினாலே தொடங்கப்பட்டது. அது எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷம். ஆதியிலே ஓம் ஸ்ரீ மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கோலூர் மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயாவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பாள் திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌதாம்பா சிவகாளி நவகாளி கிரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி புதுமாயி மகமாயி முக்கங்கால் எலுமிச்சை கனியை வைத்து நாகாத்தம்மா எல்லையம்மா நாகாத்தம்மா எல்லையம்மா நாகாத்தம்மா எல்லையம்மா எல்லையம்மா நாகாத்தம்மா பக்கு பக்குகிரகினி புக்கினிலிருந்து நாகாத்தம்மா எல்லையம்மா பழமிருக்கு சீறி வாரி. கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கருமாரி கருமாரி அம்மா பூரை கோவில் கொண்ட சிவகாமி அம்மா பூவிருங்க வள்ளி தெய்வ ஞானி அம்மா. கோவில் கொண்ட சிவகாமி. இன்றைக்கு சதுர்த்தசி. இன்றைய பஞ்சாங்கம் தமிழ் மாத பஞ்சாங்கத்தை கூற இருக்கிறேன். ஆடி இருபத்தி மூன்றாம் நாள் ஆடி மாதத்தின்படி ஆடி ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமையானது ஆடி இருபத்தி மூன்றாம் நாள். அடுத்த இதோட அடுத்த வெள்ளிக்கிழமை தான் லாஸ்ட்டு.
வினை முக்து அடையக்கூடிய, அதாவது கடைசி பருவத்திற்கு வந்துள்ளேன். ஆடி மாதம் கடைசி பருவத்திற்கு வந்துள்ளேன். அடுத்த மா அடுத்த வாரம் ஆடி முப்பதாம் தேதி ஐந்தாம் வெள்ளிக்கிழமை. அன்றுதான் வெறும் ஆடி ஆடி மாதம் ஐந்தாம் வெள்ளிக்கிழமை மட்டும் கொண்டாடப்படும் அல்ல. அன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அன்று இந்தியா இந்தியா தேசத்திற்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கு இந்திய கம்பெனி வங்கத்திலிருந்து விடுதலையும் லிபரலிசமும் வாங்கி தந்த நன்னாள்தான் வரக்கூடிய அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. இதே வெள்ளிக்கிழமை என்ன நாள் அல்லவா? ஆடி மாதம் முப்பதாம் நாள் மட்டுமல்ல, அன்றைக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் என்றால் மனதில் வருவது world India's seventy seventy ninth Independence Day. India seventy ninth Independence Day. அதற்கு மறுநாள் கோகுலர் பிறக்கின்றார். மிகவும் விசேஷமான நாள். அதற்கு மறுநாள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்று தேசத்திற்கு மட்டுமே முக்கியத்துவமான நாள். ஆனால் அதற்கு மறுநாள் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்க வருகிறார் என் பாலகர் கோகுலர் ஸ்ரீ கிருஷ்ணர் மகாவிஷ்ணு பெருமாள். மகாவிஷ்ணு பெருமாளின் ஒன்பதாம் அவதாரமாக கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குரும் தேவகி பரமானந்தம். தேவகி அவரை பெற்ற தாய். தேவகியானவர் மும்முகர் மும்முகர் அன்னை. இதுவே இவர் யசோதா வளர்ப்பு தாய், ஸ்டெப் மதர் அவரிடம் அழைக்கப்பட்டார். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பகவான் கோகுலர் கோபாலர் என்று அழைக்கப்படுவார். மதுராவில் பிறந்துள்ளார் அவர். எண்ணற்ற குறும்புகள் செய்யவில்லை அவர். அவர் குறும்புகள் செய்தால் அது ஒவ்வொரு மகத்துவமும் அது ஒவ்வொரு உதவி, பெரும்பாலான உதவிகளே இருக்கும். அவர் உபத்திரம் செய்ய செய்யவே மாட்டார். அவர் இந்த பொது நலத்திற்கு புற புறதேசத்திற்கு அகத்திற்கும் அகத்திற்கு நல்லது மட்டுமே செய்வார். புற புறஜாதியார் அவரை உபதிரவமும் குறும்பும் செய்கிறார் என்கிறனர். ஆனால் அந்த மரமங்கைகளுக்கு புரியவில்லை. அவர் விஸ்வரூபம் எடுத்து மூ உலகையும் காக்க வந்த மகாவிஷ்ணு பெருமாள் என்று. கோகுல கோகுலாஷ்டமி வரக்கூடிய சனிக்கிழமை அன்று விசேஷமாக கொண்டாடப்படும். அப்பொழுது கோகுலாஷ்டமியின் சிறப்பம்சத்தை பற்றியும் கோகுலாஷ்டமி ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வாழ்த்தி போற்றப்படும் பாடல்கள். சிறப்பு ஸ்ரீ கிருஷ்ண பெருமாள் கோபால கோவிந்த போலோ ஹரி கோபால போலோ அச்சுதம் கேசவம் ஸ்ரீ கிருஷ்ண தாமோதரம் ஸ்ரீராமநாராயணம் ஜானகி வல்லபம் என்கிற ஸ்லோகத்தை கூறி ஸ்லோகத்தை கூறிவிட்டு பற்பல ஸ்ரீ கிருஷ்ண பகவான் செய்துள்ள நற்காரியங்களின் நற்செய்திகளையும் கூறவிருக்கிறேன். இன்றைக்கான அதற்கு முன்பாக இன்றைக்கான பல்வேறு பல்வேறு சிறப்பம்சங்கள். இன்றைக்கு வெறும் ஆடி வெள்ளிக்கிழமை என்று நான் குறிப்பிடவில்லை, நான்காம் வெள்ளிக்கிழமை என்று நான் குறிப்பிடவில்லை. இன்றைக்கு திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்திற்கு மகர ராசிக்கு சனி பகவான் எங்களுக்கும் அருள் தருவார். திருவோணம் பௌர்ணமி. இன்றைக்கு சந்திராஷ்டமம் சதுர்த்தசி மாலை டூ ஃபிஃப்டி ஒன் ரெண்டு ஐம்பத்தி ஒன்றாம் நிமிடம், உத்திராடம் மாலை மூணு நாற்பத்தி ஏழு, தியாஜ் முப்பத்தி நாலு நிமிடம் பத்தொன்பது சித்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு பதினெட்டு மேல் மரண யோகம். இன்றைக்கும் போன வாரமும் மரண யோகம். அதாவது வியாழக்கிழமை எப்பொழுதும் எப்பொழுதும் சித்த யோகம், ஒரு நாள் மாறிக்கொண்டே இருக்கும். புதன்கிழமை அமிர்த யோகம். இதுவே ஒரு சில வெள்ளிக்கிழமை ராஜயோகம்.
ம் டேய், அது எப்படின்னு சொல்கிறேன், நான் ஓடிபி சொல்கிறேன்.
வரலட்சுமி விரதம் பௌர்ணமி.
ம்.
இன்றைக்கு வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோண விரதம், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் விழா தொடக்கம், சிறியரசு சந்திராஷ்டமம், திருவாதிரை புனர்பூசம்.
சரி, அது எப்படின்னு சொல்கிறேன். டேய் சந்திரா,
இன்றைக்கு வெறும் ஆடி ஆடி நாலாம் மா நாலாம் வாரம் வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஐந்தாம் வெள்ளிக்கிழமை சுபம் அடைகிறது.
சென்னை நைன்டி. ஆ, ஆமாங்க சார். Sudarshan Sudarshan.
சுப ஆரம்பம். இன்றைக்கு வரலட்சுமி விரதமும் கூட திருவோண விரதம்.
சார், அது கேப் இல்லை எனக்கு சார். அதனால தான் சார் அவங்க அம்மா நானும் அட்ரஸ் தெரியல தான் சார் இருக்கேன்.
திருவோண நட்சத்திரத்திற்கு விரதம்.
நானும் கேப் போட்டு பார்க்கலான்னு பார்த்தாக்கா ரொம்ப ரேட் அதிகமாக கேட்குறாங்க சார்.
திருவோண நட்சத்திரம் ஸ்ரீ வரலட்சுமி தேவியார் அன்னலட்சுமி
வேறு ஒரு ப்ராப்ளம் சார்.
மகாலட்சுமி கஜலட்சுமி எல்லா பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பாதுகாப்பவர். இருக்கன்குடி இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் விழா தொடக்கம். இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இன்றைக்கான வரலட்சுமி விரதமும் நோன்பு இருப்பதும் நன்று. இன்றைக்கு நல்ல நேரம் மாலையானது கௌரி விரதம். கௌரி நேரம் நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி வரை. பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்றைக்கான பழமொழி. இன்றைக்கான வேதங்கள் பல வேதங்கள் பல உட்கொண்டு ஆட்கொண்டு. இன்றைக்கான ஆரோக்கியத்தை கருத்தில் வைத்து பழமொழி. உடல் நலத்திற்கான பழமொழி. உஷ்ணத்தால் ஏற்படும் வயிற்று வலிக்கு எலுமிச்சம் பழத்தின் சாறை பிழிந்து இளநீரில் கலந்து கொடுத்தால் வயிற்று வலி உடனே நின்று விடும். உஷ்ணத்தால் ஏற்படும் வயிற்று வலிக்கு எலுமிச்சம் பழத்தின் சாறை பிழிந்து இளநீரில் கலந்து கொடுத்தால் வயிற்று வலி உடனே நின்று விடும். இன்றைக்கான இன்றைக்கான பொன்மொழி. நீ கொடுத்த மரியாதை செய்த தானம் செய்த துரோகம் மீண்டும் உன்னையே தேடி வரும். நீ கொடுத்த மரியாதை செய்த தானம் செய்த துரோகம் மனுஷ இழுக்கடி நெருக்கடி எல்லாவற்றையும் மனுஷ பிசாசுங்கள் மனுஷ ரத்தக்கரி மனுஷ சூனியம் மனுஷ செத்துப்போன ம மங்க ஒரு மனுஷ துரோகம் மீண்டும் உன்னையே தேடி வரும். ஆக இன்றைய பழமொழியும் ஆரோக்கியக்கிரமும் மேன்மை பாராட்டுகிறேன்.
படை கட்டி மாரியம்மன் கோவில் வாருங்கம்மா, படை கட்டி மாரியம்மன் புகழ பாடுங்கம்மா.
தொட்டிலிலே மூங்கிலிலே பாட கட்டுங்கம்மா, மாவிளக்கு வயிற்றில் வச்சு பூச போடுங்கம்மா. உயிர் பிச்ச வேணும்னு அம்மனை கேளுங்கம்மா, தான் உயிர் கொடுத்து உயிர் காக்கும் அம்மனை பாடுங்கம்மா. படை கட்டி மாரியம்மன் கோவில் வாருங்கம்மா, படை கட்டி மாரியம்மன் புகழ பாடுங்கம்மா. அணிபாதம் எடுத்துக்கிட்டு காவடி ஆடுதம்மா, தப்பு தர உடுக்கையில தீச்சட்டி ஆடுதம்மா. வெம்புநாக அழகு சூல காவடி ஆடுதம்மா, கொடிமர ஓரத்தில கொலவ போடுங்கம்மா. வேப்ப மரத்தில் தாலி தொட்டில் வளையல் கட்டுங்கம்மா, நேத்தி கடனை கொடுத்து அம்மனை போற்றி பாடுங்கம்மா. படை கட்டி மாரியம்மன் கோவில் வாருங்கம்மா, படை கட்டி மாரியம்மன் புகழ பாடுங்கம்மா.
ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணியே பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா. ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணியே பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா. பாளையத்தில் வாழுகின்ற மகமாயே காத்தருளும் பவானி ஓங்காரியே. பாளையத்தில் வாழுகின்ற மகமாயே காத்தருளும் பவானி ஓங்காரியே. உயிரான ஓம் சக்தியே
ஓம் சக்தி ஓம் சக்தியே,
உலகாளும் ஓம் சக்தியே. உயிரான ஓம் சக்தியே உலகாளும் ஓம் சக்தியே.
ஓம் சக்தி ஆதி பராசக்தி.
ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணியே பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா.
ஆத்தாளி கண் பாரம்மா, ஆத்தாளி கண் பாரம்மா.
இங்கே ஆத்தாளே கண் பாரம்மா. பெரிய பாளையம் கோவில் கொண்ட பவானியே மஞ்சள் முகத்துடன் அருள் தரும் திரிசூலியே. மங்களமாய் வாழ்ந்திடவே வரம் தரும் சுகுமாரியே. சுடராக வாழ வைப்பாய் மகமாயே.
ஆயிரம் கண் கொண்டவரே மாரியம்மா, பஞ்சு முத்துமாரியம்மன், கருமாரியம்மன்.
ஆத்தங்கரை மேடை கண்டேன், நட்டு வச்ச சூலம் கண்டேன், வேப்பஞ்சேலை கட்டி கொண்டு புத்து மேடை கண்டேன். தாயை கருணை பொங்கும் தாயே நீயே, என்னை என்றும் காப்பாய் நீயே. உந்தன் பதமே துணையே சங்கரியே, உந்தன் பதமே துணையே சங்கரியே. ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணி பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா, இங்க ஆத்தாளே கண் பாரம்மா. குங்குமத்தில் குளிக்க வைத்து பாடுகிறேன் பவானியே, முத்திரத்தி முகமலர்ந்து அருள் புரிவாய் சிவதேவியே. தகதகக்கும் தணல் கடந்தோம் மாகாளியே, சுகமளித்து வரம் தருவாய் நவதுர்கையே.
ஓம் சிவசக்தி, ஓம் சிவசக்தி, ஆதிசக்தி, பராசக்தி, வீரசக்தி, கிரியாசக்தி, இஷ்டசக்தி, நவசக்தி, மகாகாளி, அங்காளி.
காவல் என்றும் நீ அம்மா காக்க வேண்டும் தாயே அம்மா, ஆலயத்து படியாய் நானும் பாளையத்து வருவேன் தாயே, அருளை நல்கும் தாயே நீ, இருளை நீக்க வருவாய் நீ, என்றும் நீ துணையே ஈஸ்வரியே, என்றும் நீ துணையே ஈஸ்வரியே.
பங்கஜ பரமேஸ்வரி மீனவகி மீனவர்பவர் ஆதிபராசக்தி.
ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணியே பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா. ஆயிரம் கண் கொண்டவளே ஈஸ்வரியே பகவதியே நாரணியே பூரணியே அம்பிகையே காளியளே ஆத்தாளே கண் பாரம்மா. பாளையத்தில் வாழுகின்ற மகமாயியே பார்த்தருளும் பவானி ஓங்காரியே. பாளையத்தில் வாழுகின்ற மகமாயியே பார்த்தருளும் பவானி ஓங்காரியே.
ஆதி பக்ககாளி உயிரான
உயிரான ஓம் சக்தியே உலகாளும் ஓம் சக்தியே, உயிரான ஓம் சக்தியே உலகாளும் ஓம் சக்தியே.
சிவசக்தி சிவசக்தி கருங்காலி மயானக்காளி மங்கை காத்த பகவதி சக்தி மகி பக்ககாளி ம்.